Tamil சினிமால கேமரா கோணம் தனக்கு எப்படி அமைஞ்சா தன்னோட அழகும் நடிப்பும் சிறப்பா வரும்னு ரொம்ப துல்லியமா தெரிஞ்சு வச்சிருப்பாங்களா ராஜகுமாரி. மக்கள் திலகம் எம்ஜிஆர் கூட மிக ஆரம்பத்தில் நடிச்ச படம் பணக்காரி. எம்ஜிஆர் கூட ராஜகுமாரி நடிச்ச பெரிய சக்சஸ் படம் எதுன்னா gulebhagavali தான். அதுல எம்ஜிஆரோட ஃபேராவும் நடிச்சிருப்பாங்க. புதுமை பித்தன் படத்துலையும் எம்ஜிஆர் கூட நடிச்சிருப்பாங்க. எம்ஜிஆரோட பெரிய இடத்து பெண் படத்துல ராஜகுமாரிக்கு கேரக்டர் ரோல், எம்ஜிஆரோட அக்காவா அவங்க நடிச்சிருப்பாங்க. இதுல பாசம்னு ஒரு படம். இந்த படத்துக்கும் டைரக்டர் ராமண்ணா தான். எம்ஜிஆர் சரோஜாதேவி நடிச்சாங்க. இந்த பாசம் திரைப்படம் எம்ஜிஆர் நடிச்ச திரைப்படத்திலேயே இது ஒரு ஃபெயிலியர் படம் தான். இதுல எம்ஜிஆர் ஒரு மாறுபட்ட கேரக்டர்ல திருடனா நடிச்சிருப்பாரு. இந்த படத்துல எம்ஜிஆர் அம்மாவா tr rajakumari நடிச்சாங்க. இந்த படத்தோட ஒரு காட்சியில mgr tr rajakumari கன்னத்தில் அறையணும், அப்படி ஒரு சீன் எடுக்கணும்னு tr rajakumari கிட்ட டைரக்டர் ராமண்ணா சொல்றாரு. ஆனா எம்ஜிஆரை நான் அறையிற மாதிரி நடிக்க மாட்டேன்னு சொல்றாங்க ராஜகுமாரி. எம்ஜிஆர் தான் காட்சி சிறப்பா வரணும்னா நீங்க அரைஞ்சாதான் நல்லா இருக்கும்னு சொல்லி வற்புறுத்தி சொல்றாரு. அதுக்கு பிறகுதான் tr rajakumari அந்த காட்சியை எடுக்கவே சம்மதிக்கிறாரு.